ஓம் நமோ நாராயணாய. நாம் இப்போ நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களை வந்து நம்ம இப்போ வரிசையாக பார்த்துட்ருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, நான்காம் திருமொழி திருத்தாலாட்டு. பாசுரம் நாற்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. பாசுரம் நாற்பத்தி நாலு. மாணிக்கம் கட்டி வைரம் இடைக்கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக்குறளனே தாளேலோ வையம் அளந்தானே தாளேலோ. பாசுரம் நாற்பத்தி ஐந்து. உடையார் கணமணியோடு ஒன் மாதுளம்பூ இடை விரவிக் கோத்த எழில் தெகிழ்கினோடு விடை ஏறு கபாலி ஈசன் விடுதந்தான் உடையாய் அலேல் அலேல் தாளேலோ உலகம் அளந்தானே தாளேலோ. பாசுரம் நாற்பத்தி ஆறு. என் தம்பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழில் உடை கிண்கிணி தந்து உவனாய் நின்றான் தாளேலோ தாமரை கண்ணனே தாளேலோ. பாசுரம் நாற்பத்தி ஏழு. சங்கின் வலம்புரியும் சேவடி கிண்கிணியும் அங்கை சரிவளையும் நாணும் அரை தொடரும் அங்கண் விசும்பில் அமரர்கள் போத்தந்தார் செங்கண் கருமுகிலே தாளேலோ தேவகி சிங்கமே தாளேலோ. பாசுரம் நாற்பத்தி எட்டு. எழில் ஆர் திருமார்வுக்கு ஏற்கும் இவை என்று அழகிய ஐம்படையும் ஆரமும் கொண்டு வலு இல் கொடையான் வயிச்சிரவணன் தொழுது உவனாய் நின்றான் தாளேலோ தூமணி வண்ணனே தாளேலோ. பாசுரம் நாற்பத்தி ஒன்பது. ஓதக்கடலின் ஒளி முத்தின் ஆரமும் சாதி பவளமும் சந்தச் சரிவளையும் மா தக்க என்று வருணன் விடுதந்தான் சோதிச் சுடராய் தாளேலோ சுந்தரத் தோழனே தாளேலோ. பாசுரம் ஐம்பது. காணார் நறுந்துழாய் கைசெய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாளேலோ குடந்தை கிடந்தானே தாளேலோ. பாசுரம் ஐம்பத்தி ஒன்று. கச்சொடு பொற்சுரிகை காம்பு கணவளை உச்சி மணிச்சுட்டி ஒன்தாள் நிறை பொற்பு அச்சுதனுக்கு என்று அவனியாள் போத்தந்தாள் நச்சு முளை உண்டாய் தாளேலோ நாராயணா அழேல் தாளேலோ. பாசுரம் ஐம்பத்தி இரண்டு.
மெய் திமிரும் நாணப் பொடியொடு மஞ்சளும் செய்ய தடங் கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்தூரமும் வெய்ய களைப்பாகிக் கொண்டு உவளாய் நின்றாள் ஐயா அலேல் அலேல் தாலேலோ அரங்கத்து அரையானே தாலேலோ. பாசுரம் ஐம்பத்தி மூன்று. வஞ்சனையால் வந்த பேய்ச்சி முலை உண்ட அஞ்சன வண்ணனை ஆய்ச்சி தாலாட்டிய செஞ்சொல் மறையவர்சேர் புதுவைப் பட்டன் சொல் எஞ்சாமை வல்லார்க்கு இல்லை இடர்தானே. பெரியாழ்வார் திருமொழி. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.